நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். சரி, இன்றைக்கு நம்முடைய பிரீமியம் வீடியோ நேயர்கள் அமைப்பில் வந்திருக்கின்ற ஒரு முதல் சந்தேகம், நேரத்தை வீணடிக்காமல் நேரடியாகவே முதல் கமெண்ட் எதுவும் சொல்லாமல் நேரடியாகவே வீடியோக்கு கிளாரிஃபிகேஷன் என்று சொல்லப்படக்கூடிய விளக்கங்களுக்கு போய்விடலாம். முதல்ல கார்த்திகேயன் ஜி guruji வணக்கம். இரண்டு சந்தேகங்கள், தயவு செய்து விளக்கம் தரவும். ஒன்று, எந்த லக்னமாக இருந்தாலும் புதன் தசை அல்லது புக்தி வந்தாலே, புத்தி இல்லைங்க புக்தி, பு இக் தி, திசை அல்ல தசா, தசா புக்திகள் அப்படிங்கிறது தான் சரி. என்னை பின்பற்றுகிறவர்கள் உண்மையில் ஒவ்வொரு எழுத்தையும் ஜோதிடத்துல தவறாக பேச வேண்டாம். தெரியாம பேசுறதுன்ற வேற, தெரிந்தது அறிந்ததற்கு பிறகு அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். கார்த்திகேயன் உங்களுக்கு வந்து ஏற்கனவே விளக்கம் கொடுத்திருக்கிறதா நினைக்கிறேன். ஜி கார்த்திகேயன் ஞாபகம் இருக்கு. புத்தி இல்லை, தசா புத்தி, திசா புத்தின்னு சொல்லுவாங்க. திசா புத்தி இல்லை, தசா புக்தி, தசை புக்திகள். தசா என்பது சமஸ்கிருதம், தசைங்கிறத தமிழ்ல சொல்லிக்கலாம். தசை புக்தி, பூ இக் தி. எந்த லக்னமாக இருந்தாலும் புதன் தசை அல்லது புத்தி வந்தாலே ஒருவர் கடன் அல்லது நோய் அல்லது எதிரி இருந்தே தீரும் என்கின்றனர் நிறைய ஜோதிடர்கள். அதற்கு அவர்கள் சொல்லும் காரணம் காலபுருஷனின் ஆறாம் வீட்டில் உச்சமாவதால் என்கின்றனர். அப்படி பார்த்தால் ஒருவருக்கு சுக்கிர தசை வந்தால் அதன் முதன்மை காரணங்களான காமம், சொகுசு வாழ்க்கை அமைய வேண்டுமே. இந்த லாஜிக் ஒத்து வரவில்லையே guruji, தயவு செய்து விளக்கவும். நீங்களே சரியா தானே சொல்றீங்க, நான் என்ன விளக்க வேண்டியிருக்கு? உங்களுக்கே தெரிஞ்சிருக்குல்ல. தெரியாததை தான் குரு சொல்லுவார். குருவுக்கும் எல்லாம் தெரியணும்னு அவசியம் கிடையாது. குருவுக்கு தெரிந்ததை சொல்லுவார், அப்படித்தான் சொல்லணும். உங்களுக்கே அழகா சொல்லிட்டீங்களே. இந்த காலபுருஷனின் வீடு அப்படிங்கிறதுல என்ன நிலைகள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த மனித சமூகமும், ஒட்டுமொத்த மனித சமூகம் காலம் அப்படிங்கிற ஒரு தன்மை, காலம் அப்படிங்கிற அமைப்பு வந்து இங்கே ஒரு மனிதனாக உருவகப்படுத்தப்பட்டு தான் அந்த காலபுருஷனுடைய முதல் வீடு மேஷ லக்னமாக உருவகப்படுத்த சொல்லப்படுகிறது. அதை வந்து எங்கே பொருத்தி பார்க்க வேண்டும், எப்போது பொருத்தி பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு கணக்குகள் இருக்கின்றன. தனி மனித ஜாதக அமைப்புகளுக்கு உள் வந்துவிட்ட பிறகு, தனி மனித அமைப்புன்றது என்ன? உங்க ஜாதகத்தை பார்க்க நீங்க வந்துட்ட போது காலபுருஷனுடைய லக்னத்திற்கு முதன்மை இது கொடுக்கக்கூடாது.
எங்கே ஒரு கேள்வி, ஒரு அமைப்பு, ஒரு பொதுவான அமைப்பு இருக்கின்ற போதுதான் வந்து அதை நீங்க பார்க்கணுமே தவிர, இப்ப இந்த பார்க்கிற ஜோதிடர்கள் வந்து ஏதோ சால்ஜாப்ல என்ன ஒண்ணுன்னா, உண்மையை சொல்லப்போனா இங்கே ஜோதிடர்களாகிய அனைவருக்குமே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு. நான் அடிக்கடி சொல்வதைப் போல, எனக்கு jaathakam பார்க்கறதுக்கு வெறும் 100 ரூபா தான் கொடுப்பேன், நீ கோடீஸ்வரனாவன்னு நான் சொல்லணுமா? நானே கடன்காரனா இருக்கிறேன், நீ நல்லா இருக்கணும்னு சொல்லணுமா? நானே கடன்லேருந்து வெளியே வர முடியல, யோ அடுத்த வருஷத்துல நீ ஆறாம் வீட்டில் காலபுருஷனுடைய ஆறாம் வீட்டில் புதன் தசை வருது, நாசமாக போவேன், கடன் வாங்கி போயா. இப்படிதான் ஜோதிடருடைய அமைப்புகள் இருக்கிறது. முதல் தகுதியே ஜோதிடத்தில் என்னன்னா, தெய்வஜன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஜோதிடன் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கணும். அதை அடிமனதிலிருந்து ஆழ்மனதிலிருந்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் முதல் தகுதியே. உடல் சுத்தம், மன சுத்தம். அடுத்தது வந்து மிகப்பெரிய அமைப்பு இதுதான். நீ எப்பவுமே பாசிட்டிவ் திங்கிங்ல இருக்கணும். உனக்கு குடிக்க கஞ்சி இல்லைன்னா கூட மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினையா, அதான் ஜோசியம். உனக்கு சாப்பாட்டுக்கே இல்லை, எந்த விதமான நெகட்டிவ் தன்மைகள் உனக்கு வந்தாலும் கூட நீ பாசிட்டிவான அமைப்புகள் இருக்கணும்னு தான் சொல்லணும். ஆனால் இங்கே நம்முடைய ஜோதிட தன்மை எப்படி திரும்பிடுச்சுன்னா, எங்கே ஜாதகத்துல ஒரு கடுகாக எங்கே ஒரு சிறிய அளவில் ஒரு நெகட்டிவ் தன்மை இருக்கிறதோ, 6 8 12 இல்லாம எங்கே இருப்பான் ஜோச மனுஷன்? 6 8 12 ஒன்று தானே. உடல்னு இருந்தா நல்லாவும் இருக்கும், உற்சாகமாகவும் இருக்கும், டக்குன்னு டல்லாவும் ஆயிடும்ல. மனசுன்னு இருந்தாலும் அப்படித்தானே. இங்கே கடுகை பூசணிக்காயாக்குகின்ற வேலை தான் பெரும்பாலான jothidam அறியாதவர்களாக இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள்கிட்ட நடக்குது. இதை பொது வெளியில பேச வேண்டிய ஒரு வீடியோ இருந்தாலும் உங்ககிட்ட பிரீமியமாக போட்டுறேன். பொது வெளியிலே இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறேன். ஆகவே இந்த ஆறாம் பாவகம்னு வந்துட்டாலே ஜோதிடருடைய நெகட்டிவ் தன்மைக்கேற்ப அவர் நெகட்டிவை கூடுதல் படுத்தி சொல்லுவார். அங்கே இருக்கின்ற சுபத்துவ பாபத்துவ அமைப்புகள்லாம் அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. பெரும்பாலும் மறுபடியும் சொல்லிவிடுகிறேன் கார்த்திகேயன், நான் சில விஷயங்களை வெளிப்படையாக பேசக்கூடாது தான். பிரீமியம் வீடியோன்றதுனால இதை வெளிப்படையாகவே பேசலாம். அதாவது ஏன்னா சில ஆயிரம் பேர்கள் மட்டும்தான் பிரீமியம் வீடியோவில், பொது வெளியில் அது போகும்போது பல ஆயிரம் லட்சக்கணக்கில் பொது வீடியோக்கள் அனைத்துமே இப்போ வந்து முக்கியமான வீடியோக்கள் எல்லாம் 3 லட்சம் 4 லட்சம்னு எல்லாமே லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போயிடுச்சு. வெறும் ராசி பலன் வீடியோக்கள் மட்டுமே லட்சங்களை தாண்டும் என்கின்ற நிலையில நம்முடைய கண்டென்ட் வீடியோக்கள், புரிந்து கொள்ள கடினமான வீடியோக்கள்லாம் லட்சக்கணக்கில் போகுதுன்னா ஆச்சரியமாக இருக்கிறது. ஜோதிடத்தின் மேலே ஒரு ஆர்வம், பற்றுதல், சொல்லிக் கொடுக்கும் விதத்தில் அதை சொல்லிக் கொடுத்தால் நீங்கள் அதை வரவேற்கவே செய்வீர்கள் அப்படிங்கிற தன்மையில இப்போது அந்த பொது வீடியோக்கள் வந்து விட்டன. அதே நேரத்தில் ஜோதிடத்துடைய அமைப்பு என்னன்னா, இங்கே பெரும்பாலானவர்களுக்கு உண்மையில் ஜோதிடமே தெரியாது. உண்மையான jothidam என்பது வேறு. அந்த jothidam இங்கே தெரிஞ்சவங்க 5% பேர் கூட இருக்க மாட்டாங்க. அதுவே எனக்கு இப்போ டவுட் ஆயிடுச்சு, அதுவே இப்போ எனக்கு சந்தேகம் ஆயிடுச்சு. அதனால வந்து jothidam, உண்மை jothidam என்பது இப்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அறிஞ்சுக்கிட்டு வரீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு எத்தனை வருஷம் இருக்கே. அதுவும் பரம்பொருள் யாரை எப்போது எந்த இடத்துல தேர்ந்தெடுக்கும் அப்படின்றது தெரியாது. இதை நான் ஒரு கர்வமாக சொல்லவில்லை. வித்யா கர்வம்ங்கிறது வேற, இதை நான் ஒரு கர்வமாக சொல்லலை. ஆயினும் இந்த அமைப்பு உங்களுக்கும் புரியும் என்றே நினைக்கிறேன். ஆயினும் இந்த அமைப்பு உங்களுக்கும் புரியும் என்றே நினைக்கிறேன். எந்த ஒரு நிலையிலும் இது உங்களுக்கு புரியும். இந்த இதுபடி எல்லாருமே வந்து இந்த 6 8 12 நெகட்டிவாக சொல்றாங்கன்னா முதல்ல வந்து ஜோதிடத்துடைய ஒரு சாபக்கேடு இது. எல்லோருமே பெரும்பாலான ஜோதிடர்களே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நெகட்டிவாக சொன்னா தான் திரும்பி நம்மகிட்ட வருவான், அல்லது ஏதேனும் ஒரு பரிகார அமைப்புகளுக்குள்ள உள்ளே போயிடலாம். 6 8 12 தான் முதல்ல ஒரு ஜோசியருக்கு தெரியும். தான் பாதிக்கப்பட்டிருப்பார் அந்த ஜோதிடர், அதன் மூலமான அதன் ரீதியிலான சில விஷயங்களை சொல்றார். அப்படித்தான் அந்த காலபுருஷனுடைய 6ஆம் இடம்னு உங்களுக்கு யாரோ சொல்லியிருக்கிறார். ஆனால் நீங்கள் செழுமையான மனமாக இருக்க வேண்டும். செழுமையுள்ள மன உள்ளவன் வந்து அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துட்டு போய் இருந்தாலும் சரியில்லையா அந்த இதே வளர்றாயா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாப்புல. jothidam கெட்டு போவது இது மாதிரியான ஒரு தப்பான ஒருவர்களால். அந்த தப்புன்னு சொல்ல மாட்டேன், அனுபவம் இல்லை. நான் அதுதான் ஒரு vijaytv பேட்டியில சொன்னேன், தெளிவாக சொன்னேன். உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் சரியான பாசிட்டிவாக சொல்லக்கூடிய உண்மையை உணரக்கூடிய அனுபவம் உள்ள ஜோதிடரிடம் செல்வீர்கள். உங்களுடைய நேரம் சரியானதாக இல்லாத போது உங்களை வந்து நெகட்டிவ்குள்ள மேலும் ஆழ்த்தக்கூடிய jothidam என்பது தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு பாசிட்டிவ் கலை. jothidam அருளப்பட்டது, jothidam கண்டுபிடிக்கப்பட்டதுடைய நோக்கமே ஒரு மனிதன் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். அதை வந்து எந்த நேரத்திலையும் பயமுறுத்தி பணம் பறிக்கின்ற கலையாக இங்கே நம்முடைய ஞானிகள் போதிக்கவே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. ஆகவே இந்த மாதிரியான விஷயங்களை நம்ப வேண்டாம். அதே நேரத்தில் காலபுருஷனுடைய 6வது வீடு எங்கே எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்பதையும் நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஒரு மனிதன் ஃபுட்பாலில் வந்து எப்படி இருப்பான் அப்படின்னு சொன்னால் காலபுருஷனுடைய 12வது வீடு, அதாவது இப்போ சமீபத்தில் சொன்ன வீடியோ, ஒரு மனுஷனுக்கு ஃபுட்பால் வருமா, விளையாட்டு வரும்னு சொல்லிட்டேன். அவனுடைய தந்தை இவன் கால்பந்து விளையாடுவானா, கிரிக்கெட் விளையாடுவானா, டேபிள் டென்னிஸ் என்று சொல்லப்படக்கூடிய இன்டோர் விளையாட்டு விளையாடுவானா அப்படின்னு கேட்கும் பொழுது நீங்க அதை எப்படி பார்ப்பீங்க அப்படின்ட்டு ஏதோ ஒரு வீடியோல கேட்டிருக்கிறேன் பாருங்க. அதாவது ஒருவனுக்கு விளையாட்டு வரும், செவ்வாய் சுபத்துவமா இருக்கிறது உண்மை. என்னுடைய மகன் சிறு வயது மகன், இவன் வந்து விளையாட்டுல ஆர்வமா இருக்கிறான். ஆனா எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு, இவனை ஃபுட்பால்ல கொண்டு போகலாமா கிரிக்கெட்ல கொண்டு போகலாமா அப்படின்னு கேட்கிறார். சரி, இங்கே ஃபுட்பாலுக்கு முதன்மை எது, கிரிக்கெட்டுக்கு முதன்மை எது? காலபுருஷனுடைய வீடுகளை எங்கே எப்படி பொருத்தி பார்ப்பது அப்படிங்கிறதுடைய உண்மை தன்மை இங்கே தான் வருகிறது. எப்படி வருகிறது? இந்த இடத்துல நான் சொல்றேன். என்ன சொல்றேன்? இது ஒரு வீடியோவில் பதில் சொன்னேன்னு நினைக்கிறேன். வீடியோவில் சொன்னா அல்லது வேற எதில் சொன்னான்னு தெரியல, டக்குன்னு ஃப்ளோவில் இதான் ஞாபகம் வருது. ஒரு மகனுடைய சிறு வயது மகனை தன்னுடைய இந்த இடத்துல எதிர்காலத்தில் எந்த விளையாட்டுத்துறையில், நீங்கள் சொன்னது சரி, விளையாட்டில் தான் அதிக ஆர்வமாக இருக்கிறான் செவ்வாயின் சுபத்துவத்தினால, பட் அவன் எந்த விளையாட்டு வரும்னு சொல்றீங்க அப்படின்னா, அப்போது கைகள் வலிமையாக இருக்கக்கூடிய விளையாட்டான கிரிக்கெட்டிற்கு கைகளை குறிக்கக்கூடிய பாவகங்களும், கால்கள் வலுவாக இருக்கக்கூடிய விளையாட்டை பாதங்கள், அடிப்பாதங்கள் வலுவாக இருக்கக்கூடிய பாவகங்கள் வலுவாக இருக்கக்கூடிய தன்மையை கணக்கீடாக வைத்து அவன் எந்த துறையில் வருவான் என்பதை நிர்ணயிக்க முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. சரிங்களா? இப்ப நான் சொல்றது ஓரளவுக்கு புரியும்னு உங்களுக்கு நினைக்கிறேன். காலபுருஷனுடைய அந்த பாவகங்களை எப்போது எப்படி பொருத்தி பார்ப்பது அப்படிங்கிற ஒரு பதிலுக்கு, ஒரு தன்மைக்கு, இப்ப நீங்க சொன்ன மாதிரி புதன் தசை ஆறாம் பாவகம், எப்ப புதன் தசை வந்தாலும் ஒருத்தனுக்கு கடன் வரும்னா புதன் தசையில கோடிக்கணக்கில் சம்பாரிச்சவங்களெல்லாம் என்ன சொல்றது? இதெல்லாம் வந்து கவைக்கு உதவாத, தான் வந்து என்ன ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுகின்ற ஜோதிடர். அடுத்து இவர் பயந்துக்கிட்டு என்ன சொல்லுவார், கடன் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு கேட்பார். உடனே வந்து இந்த பரிகாரத்தை பண்ணால் சரியாகும்னு சொல்லுவார். பரிகாரங்கள்ன்ற சப்ஜெக்டுக்குள்ள நம்ம போக வேண்டாம். சரி, ஆக இந்த அமைப்புல நான் சொல்வதைப் போல சமீபத்தில் இது நடந்ததுனால நான் சொல்றேன். ஒருவருடைய அமைப்புக்கு இப்ப நான் காலபுருஷனுடைய எந்த இடத்த பாவகத்தை எடுத்தேன், சுபத்துவத்து ஒரு கிரகத்தின் சுபத்துவ தன்மையில் அந்த குழந்தை இருக்கும், அவருடைய எதிர்காலம் அமையும்னு சொல்லிட்டோம். அப்ப அந்த எதிர்காலம் அமையுங்கிற சப்ஜெக்ட்ல நான் வந்து சொன்ன பலனுக்கு அவர் மகன் விளையாட்டுல தான் ஆர்வமா இருக்கிறார். எந்த விளையாட்டு? அப்ப வந்து இப்படி வந்துடணும். நான் அந்த இடத்துல 12ஆம் பாவகத்தை கணக்கு, அந்த 12ஆம் பாவகம் சுபத்துவமாக இருந்ததுனால அந்த பையனுடைய ஜனன லக்னப்படி 12ஆம் இடத்தில் சுபரும் 12ஆம் அதிபதி சுபத்துவமாக இருந்த காரணத்தினாலையும் meenam சுபத்துவமாக இருந்த காரணத்தினாலையும், meenam காலபுருஷனுடைய 12ஆம் பாவகமான meenam, அதாவது அந்த குழந்தையின் பாதங்களை குறிக்கக்கூடிய, அந்த தனி மனித குழந்தையின் பாதங்களை குறிக்கக்கூடிய அந்த ஜாதகத்தின், அந்த குழந்தையின் ஜாதகத்தின் 12ஆம் பாவகமும் பாவகாதிபதியும் அதிக சுபத்துவமாகி, அதே நேரத்தில் எதிர்காலத்தில் அந்த எந்த நிலை என்பதை குறிக்கக்கூடிய தசைக்காக நாங்கள் இந்த இடத்துல எடுக்கல, எதை எங்கே பொருத்தி பார்ப்பது என்பதற்காக இந்த பலனை சொல்றேன். காலபுருஷ தத்துவம் எந்த இடத்தில் பார்க்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பெரிய விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த இடத்துல நான் இப்போது நான் சொன்னதை போல அந்த குழந்தைக்கு மீனத்துல ஏதோ ஒரு சுபகிரகம் இருந்து மீனாதிபதியான குருவும் சுபத்துவமாகி இருந்ததால் இந்த குழந்தை கால்பந்து விளையாட்டுல ஜொலிப்பான் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பதில். அதுதான் வந்து இந்த இடத்துல தான் நீங்க காலபுருஷ தத்துவத்தை பார்க்க வேண்டும். ஒருவர் இன்சூரன்ஸ், இப்போ கூட டக்குன்னு ஏன் இது வருதுன்னா ஒரு மெயில் வந்து என் கவனத்திற்கு வந்தது. நான் வந்து அமெரிக்காவில் மெயிலா நம்ம பிரீமியம் நேயர் தான் நினைக்கிறேன், ஒரு கமெண்ட்டை கொடுத்துருக்கிறார், இதுவும் பிரீமியம் நேயர் தான். அமெரிக்காவில் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் இதுலேயோ வந்து இன்சூரன்ஸை தான் இருக்கிறேன். அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் நினைக்கிறேன், டக்குன்னு ஞாபகம் வருது பாருங்க இப்போவே. அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், நைட் ஷிஃப்ட் பார்க்கறதுக்கான அமைப்பு எது ஐயான்னு ஒருத்தர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு தனியாக அந்த ஒரு சின்ன விளக்கம் இதுக்கு போய் என்ன கொடுக்கறதுன்னு பார்க்க வேண்டியிருக்கு. நைட் ஷிஃப்ட் விளக்கம் பார்க்கறதுனா என்ன? இரவு கிரகங்கள், இரவில் பிறந்தவன், கால பலத்தை இதில் தானே பார்க்குறோம். காலபலம் என்று சொல்லப்படக்கூடிய சில நிலைகளை இதில் தான் பார்க்கிறோம். அதுக்கும் ஒரு தனி விளக்க வீடியோவாக போட வேண்டியிருக்கு. சில நேரத்தில் இந்த மாதிரி சிம்பிளான கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது கொஞ்சம் அறிந்தவர்கள் எரிச்சல் அடைவார்கள் அப்படிங்கிறது எனக்கே நல்லா தெரியுது. ஆக ரெண்டுக்கும் இடையில டயலமா பண்றதுக்குள்ள நான் படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும். ஓரளவுக்கு டெப்தான கேள்விகள், ஓரளவுக்கு உங்களை மேலும் மேலும் எஜுகேட் பண்ணிக்கொண்டே போகக்கூடிய சில நிலைகளை தேர்ந்தெடுப்பதற்குள் ஒரு ஆசானாக நான் படுகின்ற அவஸ்தைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆக ஒருத்தர் கேட்டிருந்தார், யார் கார்த்திகேயன்ஜி, அவர் பேர் ஞாபகம் இல்லை, அவருடைய கமெண்ட்டை என் கவனத்திற்கு வந்தது. நைட் ஷிஃப்ட் பார்க்க வேண்டிய கிரக அமைப்பு என்னன்னு சொல்லுங்க. நான் அமெரிக்காவில் வந்து எனக்கு வந்து விருச்சிக லக்கணம், செவ்வாய் சுபத்துவம், viruchikam அதிக சுபத்துவமாக இருக்கிறது. நான் அமெரிக்காவில் நான் வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக ஒரு பெரும் பதவியில் இருக்கிறேன் அப்படின்ட்டு நம்மளுடைய பிரீமியம் வீடியோ நேயர் தான் போட்டிருக்கிறார். என் புத்தி எங்கே போகும் டக்குன்னு, ஏற்கனவே இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ன்றதை லைவ்ல சொல்லியிருக்கிறோம் இல்லையா? ஒருவர் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக பணிபுரிவதற்கு விருச்சிகமும் அவருடைய ஜாதகத்துல செவ்வாயும் சுபத்துவமாக இருக்க வேண்டும். பாவக சுபத்துவத்தின் அடிப்படையில viruchikam சுபத்துவமாக இருக்கணும்னு ஒரு லைவ்ல சொல்லி அந்த லைவை நான் ஒரு போட்டியாக கூட வச்சேன். இந்த இப்ப நீங்க கேட்குற அந்த பாவக அமைப்புகளுக்கு இப்படித்தான் நீங்க பலன் எடுக்கணும், செவ்வாய் தசைன்னு எடுக்கக்கூடாது. பாவகம் எங்கே எப்படி பொருத்தி பார்க்க வேண்டும், காலபுருஷனுடைய பாவகம் எப்போ பொருத்தி பார்க்கணும். லைவ்ல நான் சொல்லிட்டேன், viruchikam வந்து வலுவாக இருக்கணும் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருக்கிறதுக்கு, இன்சூரன்ஸ் அதிகாரியாக இருக்கிறது எப்படிப்பட்ட ஒரு நிலைமை, இதெல்லாம் வந்து விளக்கி சொல்லிட்டு விளையாட்டு போல அந்த லைவ்ல ஏன் நான் viruchikam வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன் என்று யாராவது ஒருவர் இது சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுல ஒரு ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜராக இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு 10 பேர் மட்டுமே சரியான பதில் கொடுத்திருந்தீர்கள், மற்றவர்களுக்கு அது தெரியல. துல்லியமான பதிலை ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஐயா, காலபுருஷனுடைய 8ஆம் வீடு விபத்திற்கு இழப்பிற்கு பின்பு, விபத்திற்கு பின்பு, உயிரிழப்பிற்கு பின்பு வரக்கூடிய ஆதாயத்தை குறிக்கக்கூடிய 8ஆம் பாவகம் காலபுருஷனுடைய 8ஆம் வீடான viruchikam சுபத்துவமானா இந்த ஆயுளுக்கு பின் வருகின்ற தொகை என்கின்ற அமைப்புல நீங்க இன்சூரன்ஸ் எடுத்திருக்கிறீங்க. கரெக்ட், அதான் கரெக்ட். இந்த மாதிரியான இடங்கள்ல தான் நீங்க பாவக அமைப்புகளை பொருத்தி பார்க்க வேண்டும் கார்த்திகேயன். இது போன்ற ஜோதிடர்களை கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா என்னாலேயும் ஒரு விளக்கம் கொடுக்க முடிந்தது. அதாவது நான் இப்போது சொன்னதைப் போல ஒரு தொழில் அமைப்புகள் பாவகம், காலபுருஷனுடைய பாவகங்களை எப்போது எங்கே எப்படி பொருத்தி பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய அமைப்பு. உங்களுடைய இரண்டாவது கேள்வியும் அது அப்படியே தான் இருக்கு, அதற்கும் ஒரு நீண்ட விளக்கம் தேவைப்படும். இருந்தாலும் இப்போ இதை சுருக்கமாகவே சொல்லிவிடுகிறேன். இதுக்கே ஒரு 15 நிமிஷம் ஆயிடுது. ஆக காலபுருஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனித சமூக ஒட்டுமொத்த சமூகத்தை குறிக்கக்கூடிய பொதுவான அம்சமான ஒரு பாவகம் 1 முதல் 12ஆம் வீடுகளின் அங்க அவயங்கள், அதனுடைய தன்மைகள் காற்று நிலம் நீர் ராசியிலான தன்மைகள், பொதுவான தன்மைகளை தனி மனித ஜாதகத்தோடு பொருத்தி பார்ப்பது என்பது நிரந்தரமான சில அமைப்புகளுக்காகத்தானே தவிர தசாபுக்தி அமைப்புகளுக்கு இல்லை. தசாபுக்தி அமைப்புகள் தனி மனிதனை இயக்குபவை. தசாபுக்தி அமைப்புகளுக்குள் நீங்கள் அப்படியே போயிட்டு இதாக வந்துடக்கூடாது. இப்போ இந்த ஜோசியர் சொன்ன மாதிரி அப்போ வந்து அவருக்கு மகர லக்கணமாக இருக்கலாம். அந்த மகர லக்கணம் கூட ஆறாம் இடம்னு வந்துடும்னு வச்சுங்க. இப்போ வந்து எந்த ஒரு உபய லக்கணங்கள் வந்து எந்த ஒரு லக்கணத்துக்கும் எடக்கு மடக்கா வரும்னு வைங்க. இப்போ சரி, இப்போ வந்து ஐந்தாம் அதிபதி, இப்போ வந்து இந்த அமைப்பில் ரிஷப லக்கணம்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்கணம் 2 5 குடையவர். ரிஷப லக்னத்திற்கு 5 கூடிய ஐந்தாம் வீட்டிலேயே ஆட்சியான புதன் தசை சுபத்துவமும் கூடுதலாக இருந்து நீச்சனாகவே அங்கே சுக்கிரன் இருந்தாலும் கூட, அல்லது குருவின் தொடர்புகள், வளர்பிறை சந்திரனே வச்சுக்கோமே, எதிரில் பூர்ண சந்திரனோடு இருக்கிறார், இங்கே வந்து பௌர்ணமியை நெருங்கி கொண்டிருக்கின்ற பூர்ண சந்திரனின் அமைப்பில் ரிஷப லக்னத்திற்கு, அந்த ரிஷப லக்ன அமைப்பிற்கு வலிமையாக சந்திரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய தொடர்பு, குருவின் பார்வை, குருவின் இணைவு போன்ற அமைப்புகள்ல ஐந்தாம் இடத்தில் ரிஷப லக்னத்திற்கு அவர் உச்சமாக இருந்தால் என்ன விதமான பலன் நடக்கும்? என்ன, நான்காம் வீட்டில் உத்தர நட்சத்திரம், நான்காம் வீட்டு அதிபதியான உத்தர நட்சத்திரத்துல இருந்தார்னா அவர் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ரிஷப லக்னத்திற்கு அப்படி ஒன்றும் அங்கே மாரகாதிபதினு வரக்கூடிய இவர் தான் கொஞ்சம் கடுமையான பலன்களை செய்வார். யார்? சந்திரன் தான். அஸ்த நட்சத்திரத்தில் இருந்தால். சித்திரை நட்சத்திரத்தில் இருந்தால் கூட அப்படி ஒன்றும் பெரிய அமைப்புகள்ல ஒரு நல்ல விதமான கெடுபலன்கள் இருக்காது. ஆக சார அமைப்புகளையும் தாண்டி சில நேரங்களில் சுபத்துவ பலன்கள் தான் நல்ல விதமாக நடக்கும். அப்ப இங்கே பங்கமற்றிருக்கின்ற புதன் ஐந்தாம் அதிபதியாகி அவரே இரண்டாம் வீட்டிற்கும் அதிபதியாகி உச்சமாக இருக்கின்ற நிலைமையில கூடுதலாக நான் சொல்லுகின்ற வளர்பிறை சந்திரன் அல்லது அங்கே புதன் சுக்கிரன் நீச்சனாக இருந்தாலும் பரவாயில்லை, வேறு வகையில் பாபத்துவம் அடையாத சுக்கிரன் அதனை அடுத்து இன்னொரு நிலையாக குருவின் தொடர்புகளை அந்த உச்ச புதன் பெற்றிருக்கும் பொழுது, ஏன்னா நீங்க குறிப்பா கண்ணினே சொல்லிட்டீங்க, அப்ப கண்ணில அந்த அமைப்பை தான் சொல்லணும். இங்கே அந்த ரிஷப லக்னக்காரருக்கு காலபுருஷனின் ஆறாவது வீட்டில் அவர் உச்சமாவதால் உங்களுக்கு கடன் வரும் புதன் தசையில அப்படின்னு சொல்றது அபத்தம் என்று நீங்களே லாஜிக் படி ஒத்து வரலன்னு சொல்லிட்டீங்களே. ஆக காலபுருஷ தத்துவத்தை எங்கே எப்படி பொருத்தி பார்ப்பது? காம்பினேஷன்ஸ் தான் ஜோதிடம்ன்றது, காம்பினேஷன்ஸ். அனுபவம் வர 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 எங்கே எப்படி. இன்னொன்று கூடுதல் ஞானம் பிறவியிலேயே தேவை, அதை வந்து நான் மறுக்கவே முடியாது. காரண காரியங்கள், அதைத்தான் நான் வந்து ஒரு மனிதனுடைய அதிக சுபத்துவமான கிரகத்தின் எண்ணங்களும் தொழில்களும் அமையும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்றது, அந்த ஒரு மனிதனுடைய அமைப்புகளை அடிக்கடி சொல்றது, இதைத்தான் நான் சொல்றேன். இந்த நிலைமையில எப்போது எப்படி ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் வேலை செய்யுன்றதே அதிக சுபத்துவமான ஒரு அமைப்பில், அந்த அமைப்பின்படி ஜோதிடர்களும் பிறக்கிறார்களே தவிர உருவாக்கப்படுவது இல்லை. ஜோதிடர்களும் பிறக்கிறாங்க.
ஒரு இயல்பான, நான் மறுபடியுமே இப்போ வந்துட்டேனே, சமூக ஊடகங்களினுடைய தயவினால் jothidam பார்க்க போகிறவர் ஜோதிடரை விட ஞானம் உள்ளவராக இருக்கிறார் அப்படின்னு ஒரு இதில் நம்ம பேசுகிறோமே, அதுவும் உண்மைதான். நிறைய பேருக்கு தெரியும். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்லேயே சில பேர் பேசுகிறாங்க, சார் நான் இந்த இடத்துல இந்த ஜோசியரை போய் பார்க்க போனேன், எனக்கு தெரிஞ்சது கூட அவருக்கு தெரில சார், அவர் அப்புறம் என்கிட்ட jaathakam கேட்குறாரு, நீங்கள் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க என் ஜாதகத்தை பார்த்துன்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட நிலைமை தான் இப்போ இருக்குது. ஆகவே இது போன்ற ஜோதிடர்களை நம்பி, இது போன்ற ஜோதிடர்களை ஒரு மாடலாக எடுத்துக்கொண்டு, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி காலபுருஷனுடைய 6வது வீட்டில் புதன் உச்சமாவதால் உங்களுடைய புதன் தசை நிச்சயமாக நன்றாக இருக்காது, அது கடன் நோய் எதிரியை கொடுத்தே தீரும். இல்லை, இந்த லாஜிக் ஒத்தே வராது. ஆக காலபுருஷ தத்துவத்தை எங்கே எப்படி பொருத்தி பார்ப்பது அப்படிங்கிறத இப்போது நான் சொன்னதைப் போல இப்போது கேட்டிருக்கின்ற ஒரு பிரீமியம் வீடியோ நேரம் அவர் அதை கேட்கல, இருந்தாலும் அவர் அந்த கமெண்ட்டை என் பார்வைக்கு வந்தவுடனே நான் அந்த எண்ணம் தான் வந்தது எனக்கு. இன்சூரன்ஸுக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், viruchikam சுபத்துவமாக இருக்கணும். எப்படி வருது இதெல்லாம் ஞானம்? கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வரைக்கும் இது இன்சூரன்ஸ் அதிகாரிகளுடைய இந்தியாவின் நம்பர் 1 இன்சூரன்ஸ் அதிகாரியாக இருந்து இப்போ சமீபத்தில் ரிட்டையர்டாக இருக்கிறவர் எனக்கு நெருங்கிய தோழர். நான் தோழர்னுவேன், அவர் உங்கள் ஃபாலோயர்னுவார், நீங்கள் குருன்னுவார். என்னுடைய சக வயதுக்காரர், 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஜோதிடத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை வச்சிருக்கிறவர், மிகப்பெரிய ஒரு ஜோதிடர், பணம் இது ஹாபியான ஜோதிடர், அதாவது ப்ரொஃபஷனல் astrology யில் இன்சூரன்ஸில் நம்பர் 1 பதவியில் இருந்தவர், இந்தியாவின் தலைமை பதவி என்று சொல்லப்படக்கூடிய இன்சூரன்ஸில் மிகப்பெரிய உயர்நிலை பதவியில் இருந்தவர். அவரே ஒரு தடவை சொல்லியிருக்கிறார், என் ஜாதகம்லாம் நீங்கள் பார்க்காமே சொன்னீங்களே, விருச்சிகத்தை குருபாக்குது செவ்வாய் சுபத்துவம், விருச்சிகத்தை குருபாக்குது, rishapam த்திலேருந்து குருபாக்குது விருச்சிகத்தை, அதனால தான் இந்த பதவியில் இருந்ததில் வந்தேன். என் ஜாதகத்தையே 15-20 வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் கட்டுரைகளை படித்தவங்க தான் என் ஜாதகமே எனக்கு புரிஞ்சது, நானும் 20 வருஷமா ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு. ஆக சில நிலைகள் இப்போது அதை கூட நான் விளையாட்டாக தான் சொன்னேன், இதை யாராவது புரிந்து கொள்வீர்களா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் இது வேறு கண்ணோட்டத்தோடு பார்க்கும் பொழுது, ஒரு ஆய்வு கண்ணோட்டத்தோடு பார்க்கும் பொழுது நிச்சயமாக சில சூட்சும விதிகள் உங்களுக்கு பிடிபட்டே தீரும். அப்போ அந்த நிலைமையில தான் அந்த போட்டி கூட வச்சோம். அதாவது அன்னைக்கு கேள்விக்கு பதில் கொடுக்க சொன்னேன். அதுல ஒரு 10 பேரும் நம்ம சரியாக சொல்லியிருந்தார்கள். அதாவது 8ஆம் வீடு விபத்து, விபத்திற்கு பின் வரக்கூடிய மரணம், விபத்து, விபத்திற்கு பின் வரக்கூடிய ஆதாயம், இதெல்லாம் குறிக்கிறதுனால செத்ததுக்கு போனதுக்கு பிறகு வர்ற பணத்தை குடிக்கக்கூடிய இன்சூரன்ஸை நீங்க காலபுருஷனின் 8ஆம் வீட்டை வைத்து சொன்னீர்கள், கரெக்ட். இதை போல நான் இப்போது சொன்னதை போல ஒரு விஷயம், ஒரு பையன் ஃபுட்பால் ஆடுவானா கிரிக்கெட் ஆடுவானா, சில கணிக்க சிக்கலான சில நிலைகள்ல வாழ்நாள் முழுக்க சேர்ந்தே வரக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் அதிகாரி என்பது கிட்டத்தட்ட ஒரு 40 வருடமாக நீங்கள் தொழில் பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு. சாகும் வரை நீங்கள் இன்சூரன்ஸ் அதிபர் தான். ஆனால் இந்த 17 வருஷ புதன் தசை என்பது 17 வருஷத்திலேயே உங்களுக்கு போயிடும். வாழ்நாள் முழுக்க உங்களோடு வரக்கூடிய ஆதிபத்திய காரகத்துவங்களுக்கும் தசாபுக்தி அமைப்புகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டிப்பாக புரிந்து கொண்டு அந்த இடங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் காலபுருஷ தத்துவத்தை நீங்கள் சொல்லணும். காலபுருஷ தத்துவம்ன்றது சிம்பிள் லாஜிக். காலபுருஷ தத்துவம் என்பது ஒரு சிம்பிளான லாஜிக். அந்த லாஜிக்கை எங்கே, எப்படி, எந்த நிலையில் பொருத்தி பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு இது. அது அந்த ஜோசியருக்கு தெரியல, ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஆகவே ஒரு மனித அவயங்கள், மனிதனுடைய அந்த இடத்தை, அந்த மனிதனில் எந்த அவயத்தை இந்த காலபுருஷ தத்துவம் குறிக்கிறது, கிரக அவய அமைப்புகள் எப்படி, தனி மனித ஜாதகத்துல எத்தனையாவது பாவகம் அந்த அவயத்தை குறிக்கும் என்பதை தெரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலையில இது உங்களுக்கு டக்குன்னு பிடிபட்டுரும். தசாபுக்தி அமைப்புகளுக்கும் அந்த காலபுருஷ தத்துவ அமைப்பிற்கும் இப்படிப்பட்ட தொடர்புகளை அவர் சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கே லாஜிக் பொருந்தலை என்றது புரிஞ்சிருக்கு. நான் சொல்லுகின்ற அமைப்புல மட்டுமே நீங்கள் காலபுருஷ தத்துவத்தையும் தனி மனித ஜாதக அமைப்பையும் புரிந்து கொள்ளும் போது எதற்கு எதை பொருத்தி பார்ப்பது. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அபத்தமா புதன் தசை வந்தாலே அவனுக்கு கடன் நோய் வரும் அப்படின்னு சொல்றது சும்மா அப்படியே சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். நானும் ஜோசியர் எங்க, அதாவது ஒரு படத்துல வடிவேலு சொல்லுவார்ல, நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் ஜெயிலுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி, நானும் ஜோசியர் தான், நானும் ஜோசியர் தான், நானும் ஜோசியர் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமைகளாக தான் இது இருக்குமே தவிர நிச்சயமாக இது இருக்காது. உங்களுடைய முதல் கேள்விக்கே இது வந்துருச்சு. அடுத்த கேள்வியும் பதில் சொல்ல தகுதியுள்ள ஒரு கேள்விதான். நாளைய வீடியோவில் உங்களுடைய அடுத்த கேள்விக்கு பதில் தர முயற்சிக்கிறேன். அதை விட நல்ல கேள்வி வராமல் இருந்தால். வாழ்த்துக்கள் கார்த்திகேயன்ஜி, நன்றாக இருப்பீர்கள்.